இதெல்லாம் நான் தான் கட் பண்ணி வச்சேன். இந்த வெங்காயம் அப்புறம் என்ன கொடுக்க போகிறோம். ஸோ அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவரை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, என்ன சொல்கிற?
அது எங்க அந்த மாம்பழத்தையா?
கடுப்பாக இருக்குது, க கடுமையாக இருக்குது.
மாம்பழத்தை என்ன பிணைஞ்சா சாப்பிடுற?
நல்லா
ஏய் இல்லை இப்போ நல்லா இல்லைனா நல்லா இல்லைன்றது அதுக்கேப்பா கோவப்படுறீங்க?
வெட்டி நல்லா சாப்பிட்றது.
நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணிட்டு வரேன்னு சொல்லுங்கப்பா.
நெக்ஸ்ட் டைம் பண்ணிட்டு வர மாட்டேன், பண்ணி கொடுக்கவே மாட்டேன்.
இது என்னது எப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு Prank ஒன்று பண்ண போகிறேன். அது வந்து என்னோடய ஹஸ்பண்ட்க்கு தான். காலையிலேருந்து செம்ம கடுப்பேற்றிட்டு இருக்காரு என்ன. அதுக்காக வந்து அவரை கொஞ்சம் டென்ஷன் ஏற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ஃபன் கண்டென்ட் தான், ஃபன் மாதிரி தான் எடுக்கிறேன். பட் இது வந்து எப்படி போய் முடியும்னு தெரில. ஏன்னா எங்கள் அப்பாவை தான் இன்க்ளூட் பண்ணுற இதில். இப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து அம்மா இங்கே இருக்காங்க, உருண்டை குழம்பு வச்சோம். அப்புறம் ப்ரான் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமனாருக்கு வந்து ப்ரான் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அதில் வந்து நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து இப்போ நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். எங்கள் அப்பாவை வந்து அவர் எடுத்துகிட்டு வர ப்ரான் வந்து நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். நல்லா தான் பண்ணுவோம், நானும் இப்போ கூட சேர்ந்து போய் பண்ண போகிறேன். நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல போகிறேன். இது ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். ப்ராங்க்லாம் நம்ம எப்போவுமே வராது எனக்கு. பட் என்ன அவர் ரெண்டு வாட்டி Prank பண்ணியிருக்காரு, நான் இன்னும் பண்ணவே இல்லை Prank. நீங்கள் எல்லாம் நிறைய பேர் வந்து கேட்டிங்க, அக்கா நீங்கள் Prank பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதுதான் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன், நல்லா இல்லைன்னா மன்னிச்சுக்கோங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபன் தான். எந்த ஒரு சீரியஸான எந்த ஒரு இன்டென்ஷனும் இதில் இல்லை. அப்பாவுக்கு வந்து இப்போ கால் பண்ணி நம்ம சொல்லிவிடுவோம். டேடி அப்பாவுக்கு வந்து எப்படியும் சொல்லி வச்சுருவோம். ஹலோ ஹலோ அப்பா, நாங்கள் நான் இப்போது இளங்கோ வந்து உங்களுக்கு இறால் பண்ணிகிட்ருக்கா.
ஹலோ. ம். ம். ஆ. ஆ.
நான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்துகிட்டு வருவார், ஓகேவா?
ம்.
நான் ஒரு வீடியோ எடுக்க போகிறேன். நீங்கள் அதை டேஸ்ட் பண்ண கொடுப்பாரு, எப்படியும் டேஸ்ட் பண்ண சொல்வார்ல.
ம்.
நீங்கள் சாப்பிடும்போது சொல்லுங்கள், இது என்ன கன்றாவியாக இருக்குது, நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லுங்கள், சரியா?
ம். ம். எங்க வர்ற? இங்க வர்றியா எப்படி?
ஆ நான் வீட்டுக்கு வருவோம், இப்போ எடுத்துகிட்டு வருவோம். நீங்கள் வந்து இறால் மட்டும் இது என்ன கன்றாவியாக இருக்குது, என் ஒய்ஃப் வச்ச உருண்டை குழம்பு தான் நல்லா இருக்குது, ஒரு ஆள் கன்றாவியாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், சரியா?
ம். ம். ம்.
சொல்லுங்களேன், அவனை டென்ஷன் ஏற்றணும் அவரை கொஞ்சம், அதான்.
சரி.
சரி சரி, bye.
ஆ.
Everything is set. Okay, இப்போ வந்து நம்ம இறால் பண்ணுறாருல அவரை போய் பார்ப்போம் வாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃப் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ப்ரான் வந்து செய்கிறோம். அது ஒரு vlog-ஆன்னு கேட்காதீங்க. ப்ரான் இன்றைக்கி யாருக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா எல்லாருக்காகவும் தான் செய்கிறோம். பட் எங்கள் அப்பா தான் ஆசையாக வந்து கேட்டார், எனக்கு இறால் சாப்பிடணும் போல் இருக்குன்னு.
ஹாய் எவ்ரிஒன்.
அதுக்கு வந்து என்னோடய ஹஸ்பண்ட் உடனே போய் மீன் மார்க்கெட்டில் தேடி கண்டுபிடிச்சி கஷ்டப்பட்டு, ஏன்னா இங்கே மீன் வாங்க போகணுன்னா கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே போயிடணும்.
ம்
ஏன்னா நாங்கள் பீச்சுக்கு பக்கத்துலலாம் இல்லை, காலையில் தான் மீன் வாங்க போவோம் மீன் வாங்குறதுனாவே. பட் இருந்தாலும் ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலே மாமனாருக்காக இறால்லாம் கண்டுபிடிச்சி குக் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்காதீங்க. இதெல்லாம் நான் தான் கட் பண்ணி வச்சேன். இந்த வெங்காயம் அப்புறம் என்ன இந்த இதர வேலைகள்லாம் பண்ணி கொடுத்தேன் அவருக்கு. சரி, இப்போ வந்து நம்ம இறால் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
ஹலோ காய்ஸ், ஏற்கனவே ஹலோ சொல்லிட்டு ஹாய் எவ்ரி ஒன்.
காலையிலேருந்து கொஞ்சம் வெறப்பாக தான் இருக்காரு, என்னன்னு தான் எனக்கு புரியல.
விரைப்பு ஆக்கிட்டாங்க இன்றைக்கு, அதான் பிரச்சனை.
எங்கள் அம்மா வராங்க, எங்கள் அம்மா என்ட்ரி.
என்ன செய்கிறீங்க?
உங்கள் ஹஸ்பண்ட் இறால் கேட்டாரான்னு இறால் பண்ணுறாரு என் ஹஸ்பண்ட்.
அவங்க வந்துட்டாங்க.
இது என்னது?
ம் ம் இறால்
இறால்
சரி, இது என்ன பண்ணுறீங்க?
அது சாட்டேஜ் பண்ணுறாரு. வெயிட் மக்களே, நான் காமிக்கிறேன் அது எப்படி இருக்குன்னு. ம்
அவிஞ்ச பிறகு ட்ரை ஆகுனா தண்ணி போயிடும். பிறகு எண்ணெய் விட்டு வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு.
ஆ ஃபஸ்ட்டு வந்து இறாலை வந்து இப்படி தோசைக்கல்லில் போட்டு எரிக்கிறாரு, சி அவிக்கிறாரு.
ஓகே.
இவர் ஃபுல்லாக சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த கிரேவி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை நம்ம வந்து எடுத்துகிட்டு போய் எங்கள் டேடி கிட்ட கொடுக்க போகிறோம். ஸோ அப்பாவோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது, அவரை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, என்ன சொல்கிறாரு, எப்படி இருக்குன்றதையும் நான் உங்களுக்கு கேப்சர் பண்ணுறேன் மக்களே. ஸோ இது ஃபுல்லாக முடிச்சுட்டு திருப்பி வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். சூப்பரான ப்ரான் வந்து ரெடி, செம்மையாக இருக்குது. பார்த்தாவே அப்படியே வாயூறுதுப்பா. சூப்பர் டேஸ்ட் போல இருக்கே, செம்மையாக இருக்கும் போல இளங்கோ. வந்து நாங்கள் ப்ரான்லாம் பேக் பண்ணிட்டு எங்கள் டேடி வீட்டுக்கு போயிட்டு இந்த ப்ரானோட ரிவ்யூ என்னன்றதை நம்ம பார்க்கலாம். So let's go. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா உருண்டை குழம்பு, பட்டாணியும் உருளைக்கிழங்கு போட்ட பொரியல், அப்புறம் என் ஹஸ்பண்ட் ப்ரிப்பேர் பண்ண இறால், இது எல்லாமே
உருண்டை குழம்புன்றது வந்து என்னென்னு கேட்டால், நம்மளோட வடைப்பருப்பை வந்து இலக வச்சு அரைச்சிட்டு வடை மாதிரி உருட்டி பொரிக்கிறல்ல, அதை அதை வந்து குழம்புக்குள்ளே போட்டு எடுக்கிறது, அதுதான் உருண்டை குழம்புன்னு சொல்கிறாங்க அவங்களோட பாஷையில்.
அதை ஒரு நாள் நாங்கள் போட்டு காமிக்கிறோம். அது இன்றைக்கி தான் நான் எங்கள் அம்மாட்ட வந்து கற்றுக்கிட்டேன். இது வந்து அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு போகிறோம். நெக்ஸ்ட்டு டேடிக்கு சாப்பாடு ரெடி, நம்ம போய் அங்கே கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்பா வீட்டுக்கு வந்துட்டோம்.
இவா ஏய்,
அப்பா வந்து ஷர்ட் போடல, ஷர்ட்லாம் போட்டு சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணுவோம்.
என்னய்யா விரால் வச்சிருக்க, ஒரே க இதாக இருக்குது, ருசி இல்லாமல் இருக்குது. என்ன விஷயம்?
அப்போ நாக்கு செத்து போயிட்டு போல உங்களுக்கு.
நாக்கு எதுக்கு சாகுது?
அப்போ ருசி இல்லைண்டா?
என்ன விராலுடைய ருசி இருக்கணும்ல.
அதான் இவ்வளவு நாளும் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறாருன்னு போட்டு இறாலை வாங்கி பிரட்டி போட்டு கொண்டு கொடுப்போம் கொண்டு வந்தா ருசி இல்லாமல்.
ஆ, நாங்கள் டெய்லி க கறி கோழி கோழி கறி எல்லாம் தின்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஐயோ, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
எப்படி சாப்பாடுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறதுன்னு
நான் நல்லா இருக்குன்னு தான் வீடியோ.
ஆ இல்லை, ஒய்ஃப் வந்து எங்கிற விட்டுன்னு இருக்கிறாவ.
சொல்கிறீங்க?
அப்போ அதால தான் நீங்கள் பண்ணது பாவம் உண்டு.
உங்கள் ஒய்ஃப் தான் ஒய்ஃபு தான் முட்டை குழம்பு முட்டை போட்டு கொடுத்துருக்கு.
முட்டை குழம்பு இல்லாத என்ன குழம்பு அது?
உருண்டை
உருண்டை குழம்பு அது.
உருண்டை குழம்பு கொடுத்துருக்கு, எவ்வளோ ருசியாக இருக்குது.
ஆ அப்பா
ஆ
ஏ என்னதான் இருந்தாலும்
அப்ப அதை சாப்பிடாங்க, கொட்டுங்க கொட்டுங்க.
இல்லை, எங்கே கொட்டணும்? தலையில் கொட்டணுமா?
அது
நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை.
சிரிப்பு ஏன் தலையிலேயும் கொட்டுனா சோறு இல்லாம போயிருமையா உங்களுக்கு?
தெரியும். அது எதுக்கு சோறு இல்லாம போகுது?
ஆ
எங்கள் வ பரம்பரையே சோத்துக்குள்ள பரம்பரை.
சோத்துக்குள்ள வரும்போது சரி, நான் இல்லைன்னு
ஏ
யாரு கேட்டு சோறு கொடுப்பாங்க?
சொல்லல. எனக்கு அது போயிட்டு அது ருசி இல்லை, அது இல்லை, காடா இருக்கு, இதா இருக்குன்னுட்டு
ம் ம் ம்
ஏ நான் வந்து ஏய் நான் வந்து அதை எதிர்பார்க்கலடா.
உங்க அப்பனுக்கே நான்
அவர் வந்து எப்பவுமே அவங்க ஒய்ஃபை தான் சொல்லிட்டு இருக்காரு. நான் என்ன பண்றது? அவருக்கு வந்து நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவாரு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
இனி இனி ஒன்றுமே வராது உங்களுக்கு, சரியா? அவ்வளோதான்.
அது பிரச்சனை வேற.
இனி எந்த அதாவது ஈவன் என்ன சொல்றது, சின்ன ஒரு டிஷ் பண்ணாலும் கிடையாது.
ஒரு விளக்கணையும்
ஏய் நல்லா
ஆ
வேணாம்.
இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் எங்க டாடி சொல்ல முடியும்.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவான்.
அதுக்கு என்ன பண்ணுவாரு? ஆ ஆமா, எங்க அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ஆ, நல்லா நீ சம்ம சப்போர்ட்டுக்கு வாரா நீ.
என்ன நீ எங்க அப்பாவே பேசுற சோத்துக்கு இல்லைன்னு?
ஆ
எங்களுக்கு என்ன ஆ
ஏய் சோத்துக்கு இல்லைன்னு சொல்லலடி பைத்தியம். நான் சொன்னேன்டா வைஃப் வந்து அங்க இருக்கிறதால நல்ல சாப்பாடு இல்லை, அதால இன்றைக்கு நல்ல சாப்பாடு கொடுப்போம் எடுத்துட்டு வந்தேன்.
ஐயோ எங்க அப்பா பாரு சூப்பரா தயிர் சோறு பண்ணிருக்காரு.
உருண்டை குழம்பு வைஃப் பண்ணியிருக்காவும், நான் இறால் தோக்குவா என்னது தயிர் ம் தயிர் சோறு மாம்பழம் எல்லாம்.
சூப்பர் தயிர் சோறு, மாம்பழம். ம்
ஆ அது எங்க அந்த மாம்பழத்தையா?
ஆ
ஆமா.
ஏ மாம்பழத்தை என்ன பிணைஞ்சா சாப்பிட்ற?
ஏய் இல்ல இல்லப்பா, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்றது. அதுக்கே இப்போ கோவப்படுறீங்க.
வெட்டி நல்லா சாப்பிடு.
நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ணிட்டு வரேன்னு சொல்லுங்கப்பா.
நெக்ஸ்ட் டைம் பண்ணிட்டு வர மாட்டேன், பண்ணி கொடுக்கவே மாட்டேன்.
இது என்னது எப்ப பார்த்தாலும் உங்க இது வேற, இந்த கதவை வேற அடிச்சுட்டு.
விரும்புனா இங்கே வாங்கி சாப்பிட வேண்டியா, நான் கொண்டு வர மாட்டேன்.
என்ன எப்ப பார்த்தாலும் நீங்க பண்றது நல்லா இருக்குன்னு தான் சொல்லணுமா? நல்லா இல்லை நல்லா இல்லைன்றத
ம் நல்லா
டேய் அவ்வளோ கஷ்டப்பட்டு இறாலை வந்து தனியாக பொரிச்சு அதுக்கு பிறகு வெங்காயம் போட்டு வதக்கி தக்காளி போட்டு வதக்கி நான் டேஸ்ட் பண்ணி தான் கொண்டு வந்தேன்.
நல்லா இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்க டேஸ்ட் பண்ணீங்களா? நானும் டேஸ்ட் பண்ணல, உங்களுக்கு
நான்
ஆ
எடுத்துட்டு வந்து
எனக்கு நல்லா தான் இருக்குது.
ஆ
உங்களுக்கு.
அது நான் உங்களோட வாக்கி மட்டும் நல்லா இல்லை.
ஐயோ இது என்னடா, இது என்னடா கரப்படா போச்சு மக்களே.
விளக்கெண்ண வாயிண்டா விளக்கெண்ணைக்கும் இறாலுக்கும் இவ்வளவு
அதுல இவர் பண்ணா நல்லா இருக்குன்னு சொல்லுமா? இது என்னது இது? ஐயோ ஆ இது என்னது இது?
இதான் நீங்கள் செஞ்சால் நல்லா இருக்குன்னு சொல்லணுமா?
எலும்பு வீட்டோ இந்த டப்பா எல்லாம் எடுத்து நீ தூக்கி எறி.
எங்க இது பாத்தீங்களா?
சே இப்படி ஒரு ஏ
பாத்தீங்களா? சரி இல்ல நான் சும்மா பிராங்க்டா பிராங்க்.
என்ன பிராங்கு மண்ணாங்கட்டி
சூப் சூப்பராக இருக்கு பிராங்க்.
சூப்பரா இருக்கு. நானே உனக்கு தெரியாம ரெண்டு மூணு பிராங்க் நானே திருடி திருடி சாப்பிட்டேன். எங்க அப்பா கொஞ்சம் கம்பெனி கொடுக்கலான்னு உள்ள வந்து பாத்தீங்களா எப்படி டென்ஷன் ஆறாரு? ஓ வேர்த்து மூஞ்சிலாம் வேர்த்து வா.
இல்லை, ஒரு மனுஷனுக்கு கஷ்டப்பட்டு செய்யறோட வழி வந்து அந்த மனுஷன் செய்கிறவனுக்கு தான் தெரியும்.
சரி சரி, it's a prank.
ஏ நாங்களாம் செய்யலையா?
எங்க அப்பா கொஞ்சம் என்னப்பா சொன்னீங்க?
ஆ
அவர் மூஞ்ச பார்த்தா நல்லா இல்லைன்னே சொல்ல தோணல.
அப்பா பயங்கரமாயிடுச்சு வில்லன் மாதிரி.
இப்ப புரியுதா? நல்லா இருந்தது உண்மையாவே சொல்றேன். உன் ப்ரான் வந்து செம்ம டேஸ்ட்டு, சூப்பரா இருக்கு.
இங்கே பாரியா, நிறைய பிராங்கை போட்டு நான் தின்னுக்கிட்டு இருக்கிறேன்.
என்னப்பா
எவ்வளோ நல்லா இருக்கு.
பிராங்க போட்டு தின்றல்ல, பிரான் போட்டு சாப்பிட்றீங்கன்னு சொல்லுங்க.
பிராங்க போட்டு நிறைய ப்ரான்.
அப்பா மகளும் சேர்ந்து பிராங்க் பண்றாங்களாம். பிராங்க்.
ஆனா இந்த மாதிரி கேவலமான பிராங்க். ஆனா நீ ஏமாந்துட்டீங்கல்ல, ஏமாந்துட்டீங்கல்ல எப்படினாலும்.
ஐயோ ஐயோ,
ஆ
இல்லை இன்னும் கொஞ்சம் சொல்லியிருந்தாட்டா அடிச்சிருப்பேன். நீ ஒன்றும் செய்யலாது.
எங்க அப்பாவே அடிப்பியா?
ஏ உங்க அப்பா அடிக்கலாதா?
உண்மையான ஹலோ it's my daddy. பாவம் அவர் தயிர்
எப்போ பாரு அடி அடின்னு நீர் யார்கிட்ட அடி வாங்க போறீங்களோ தெரியல.
அடி வாங்க போற மாதிரி ம்
தெரியல. ஆமா, இது எப்படி இவர் பார்த்தீங்களா? இவர் சமைச்சா நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும்.
வேற என்ன மக்களே, அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறோம்.
ஹலோ, கஷ்டப்பட்டு சமைங்க, ஆனால் அதை கஷ்டப்பட்டு எப்படி சமைச்சாலும் அது நல்லாவும் இருக்கணும்ல.
நல்லா இருக்கேன்னா நல்லா இருக்கேன்னு என்ன சொல்லணும். நல்லா இருக்கும்.
இதில் என்ன கஷ்டம் இருக்கு?
நல்லா தான் இருந்தது.
கஷ்டம் அடுப்பில் போட்டு வந்தால் அது வேகுது. இதில் இவர் என்ன கஷ்டப்படுறாரு?
இதுல என்ன கஷ்டம்?
அந்த முட்டையும் கத்திரிக்காயும் இவ்வளவு நாளும் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கு அந்த உருண்டை குழம்பும் இறால் தொக்கும் கொண்டு கொடுப்போம் தான் வந்தது. அதுக்கு தான் இவ்வளவு பிராங்க் அப்பா அம்மாலும் சேர்ந்து பிராங்க் பண்றாங்க.
காலையிலேருந்து எவ்வளோ டென்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, கற்று கற்றுட்டு தானே போவேன். இப்போ ஒரு வாட்டியாவது மக்கள் உங்களை பிளான் பண்ண சொல்லி என்கிட்ட நிறைய வீடியோவில் கேட்டிருந்தாங்க.
ஓ
நான் பார்த்தீங்களா கோவத்தை? இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ் கோவத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஒன் டே. அப்படியே பத்திரகாளி ஆடுவார். வே வே.
ம் நீ எப்பவும் அவ்வளோ பேசாத.
போடாதீங்க மக்களே.
இப்போ
என் எனக்கு வந்து
ஆ நான் பேசாம அமைதியா இருந்தா சரி, ஓகே
ஓடு கூட
என்னோட கேரக்டரே வந்து நான் யார்கிட்டயும் அவ்வளோவா பேச
ஃபைன்.
பேசாது, நானே பேசாது அதிகமாக.
மாட்டேன், ரொம்ப அமைதியாக தான் இருப்பேன். இப்போதான் நான் அதிகமாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறேன்.
நான் சாமினிகிட்ட சாமினிக்கிட்டே பே பேசினேன்.
சரி ஓகே ஓகே மக்களே, இவட காய்ச்சிக்கு இருந்தா பைத்தியம் பிடிக்கும் எனக்கு. அடிச்சு கிடிச்சு போடுவேன் நான் இவளுக்கு பக்கத்துல இருந்து அவங்க அப்பாவுக்கு முன்னாலே
என்ன
பக்கத்தில் வந்து பக்கத்தில் வந்து
அடிச்சு போடுவோம் புற. இல்ல பக்கத்துல இருந்து அடிச்சு போடுவோம் புற. வேணாம், அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஓகே நீங்க சாப்பிடுங்க, நல்லா இருக்கா?
ம் சூப்பர்.
ஏ என்னை பெத்த அப்பாவே என்னை பற்றி சொல்கிறாரு, நான் ரொம்ப அமைதின்னு சொல்லி
Okay okay fine, thank you.
ஆமாம், அது பேசவே பேசாது.
நம்புங்க. நான் எப்போவுமே வந்து யா பேச மாட்டேன்,
எங்க
ம்
நான் ரொம்ப க காமான கேரக்டர்.
சாமினிக்கிட்ட கூட கேட்டேன், என்ன இது பேசாது, இப்போ என்னமோ பயங்கரமாக பேசுது அப்படின்னு.
ம் அது எனக்கு என்னட்ட காட்டுற.
ம்
அதான் ஒரு நாளைக்கு பள்ளிரெண்டு விட்டு விட்டேன்டா
ம்
ஆனால் ஆனால் என் ஹஸ்பண்ட் பற்றி பெருமையாக சொல்லக்கூடாதுன்னு இல்லை, பளீர்னு விடுவார், விடுவேன் விடுவேன்னு சொல்லுவார், ஆனால் அடிக்க மாட்டார்.
அதோட எல்லாம் போயிடும். ஓகே மக்களே, எனக்கு பசிக்குது.
அவ்வளோ ஒரு நல்ல ஹஸ்பண்ட் தான்.
அதான் கடிக்கிற நாயும் குலைக்காது.
குலைக்காது.
ஒரு நாளைக்கு குறைக்கிறது தெரியும். சரி மக்களே, எனக்கு நேரம் இல்லை, பசிக்குது எனக்கு, நான் வீட்டை போகணும் சாப்பிட்டு.
ஓகே, அவருக்கும் பசிக்குது,
ஓகே மக்களே,
ஒரு நாள் அடிச்சிட போறாரு. ஓகே, கண்டிப்பாக இந்த Prank நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா?
ஓகே நானும் என்ஜாய் பண்ணேன். கொஞ்சம் சூடாகினா சுளுக்கு எடுத்திருப்பேன் சொல்ல மாதிரி அதை ஒன்றும் செய்யலை, அதை விட்டேன். ஓகே மக்களே, கோல் வந்து வருது மக்களே, பாய்.
ஓகே, பாய். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணுறோம். பாய்.